உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi நான் rj Sha, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண் கலங்க வச்சுட்டாங்க நேற்று மேட்ச்சு. அதுவும் வந்து ரோஹித் சர்மா வந்து அப்படியே படுத்து அழுதுது, ஹார்திக் பாண்டியாவுக்கு முத்தம் கொடுத்தது, ஹார்திக் பாண்டியா வந்து அப்படியே கண் கலங்கி தேசிய கொடியோடு நடந்து போனது, விராட் கோலி கத்துனது, ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணது, அதுக்கப்புறம் ஃபோனில் வந்து யார்கிட்டயோ வீடியோ கால் பேசினது, ராகுல் டிராவிட் குதிச்சது, அப்படி நிறைய விஷயங்கள் நேற்று மேட்ச்சில் வந்து நடந்தது. அதில் என் மனசில் அப்படியே என்னெல்லாம் தோணுச்சோ அதை அப்படியே உங்ககிட்ட வந்து கொட்ட போகிறேன். இந்த விஷயத்தை நான் உண்மையாகவே வேற ஒரு ஆங்கிளில் பார்க்குறேங்க. இது வந்து ஒரு கூஸ் பம்பை நிச்சயமாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கிரியேட் பண்ணும். அப்படியே மனசில் உள்ளதை உங்ககிட்ட பேசுகிறாங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நல்ல புக்கை ரெஃபர் பண்ணுறோம். இது ரொம்ப நல்ல புக்கு. எப்படி 11 பேர் சேர்ந்து நேற்று Indian டீமுக்காக வந்து ஜெயிச்சு கொடுத்தாங்களோ அதே மாதிரி 12 ரூல்ஸ் ஃபார் லைஃப் அப்படின்ற புக்கு குக்கு எஃப்எம்ல தமிழில் இருக்குது, கேளுங்க. நான்லாம் மார்னிங் எந்திரிச்சு ஒரு 20 நிமிஷம் Kuku FM கேட்டு தான் என் டேவை ஸ்டார்ட் பண்ணுறேன். நல்ல புத்தகத்தை கேட்டு டே ஸ்டார்ட் பண்ணும்போது வேறு லெவலில் லைஃப் மாறும். நீங்களும் கேளுங்க. ஸோ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே வந்து கேட்கலாம். Kuku FM உங்கள் அக்கௌண்ட்லேருந்து 2 ரூபா எடுத்துருவாங்க. ஒரு வாரத்துக்கு ஃப்ரீயாக கேட்கலாம். ஒரு வாரத்துக்கு அப்புறம் 2 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷனும் ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் ஆட்டோ பேவை என்னைக்கு வேணால் டீஆக்டிவேட் பண்ணி குக்கு எஃப்எம்லேருந்து வெளியே போகணும்னா போய்க்கலாம். Kuku FM ஆப்பினுடைய லிங்க் பின் டாப்லையும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது. உடனடியாக டவுன்லோட் பண்ணுங்கள். என்ன மேட்சுங்க, என்ன மேட்சுங்க! போ போ போ, கூஸ் பம் வந்து ஓவர்லோட் ஆயிடுச்சுங்க. 15வது ஓவரில் அக்சர் பட்டேல் ஓவர் போடுறாரு. 24 ரன் வந்து கிளாசன் அடித்த உடனே இந்தியாவிலே என்ன ஆயிடுச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியன்ஸ் வந்து சோக்கர் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் ட்ரெண்டிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா யூகே மீடியா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, Indian டீம் வந்து செமிஃபைனல் ஃபைனல் வருவாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க சொல்லும் போது கூட ஒரு மாதிரி இல்லை. நேற்று வந்து ட்ரெண்டிங்கில் 15வது ஓவரில் ஆகும்போது என்னடா இது, ஏதாவது ஒரு விக்கெட் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு மனசு சொல்லிகிட்டே இருந்தது. சீக்கா மட்டும் ஒரு கான்ஃபிடென்ட்டாக கமெண்ட்ரியில் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தார். சே இந்த தடவையும் போயிடுச்சடா ஃபைனல் வரையும் வந்து அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கஷ்டமாக இருந்தது. வெளியே வந்து ஏதாவது நடந்துராதா மேஜிக் அப்படின்னு சொல்லிட்டு இதயம் கேட்டுக்கிட்டே இருந்தது. அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது 16வது ஓவர் வந்து பூம்ரா போட வந்தாருங்க மனுஷன். 16வது ஓவர் போட்டு அவர் தான் கிளாசனோட விக்கெட் எடுத்தார். எனக்கு தெரிஞ்சு நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அந்த 16வது ஓவரில் பூம்ரா வந்து 4 ரன் தான் கொடுத்தாரு. அந்த ப்ரெஷரில் அடுத்த ஓவர் ஹார்திக் பாண்டியா போடும் போது ஒய்டாக போடும்போது அவர் சுற்றி கிளாசன் சுற்றி தான் அவுட் ஆயிட்டார். எனக்கு வந்து அந்த விக்கெட் எடுத்ததும் பூம்ரா தான் தோணுச்சு. ஆனால் ஹார்திக் பாண்டியா எக்ஸ்ட்ரானரியாக போட்டார். ஸோ அந்த 17வது ஓவர்லையும் ஹார்திக் பாண்டியாவும் 4 ரன் தான் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் 18வது ஓவர் வரும்போது பூம்ரா எப்படியாவது மில்லர் அவுட் ஆக்கிடணும்னு ஃபர்ஸ்ட் பால் போட்டார். என்ன டெலிவரிங்க, அப்படி வெளியே போச்சு. அதுக்கடுத்த பாலில் சிங்கிள் எடுத்ததுக்கப்புறம் மார்க்கோ யான்சனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, போல்ட் ஆகிட்டார். ஒருவேளை மார்க்கோ யான்சன் இருந்திருந்தா கூட மில்லருக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்திருக்கும், அந்த பக்கம் மார்க்கோ யான்சன் இருக்கான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. 18வது ஓவரும் ரொம்ப பிரில்லியண்ட்டாக போட்டு 2-2 ரன் வந்து கொடுத்தாப்புல. அதுக்கப்புறம் ஹர்ஷதீப் சிங் சூப்பராக போட 20வது ஓவர் 16 ரன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சூர்யா அந்த ஃபர்ஸ்ட் பால் கேட்ச், என்ன கேட்சுங்க, ஐயோ கண்ணுக்குள்ளே நிற்கிது. சிக்ஸா சிக்ஸா கேட்சா சிக்ஸா கேட்சா அப்படின்னு பார்க்கும்போது ஜம்ப் பண்ணி கேட்ச் பிடிச்சாருங்க. எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பணக்கார காசு இருக்கிற அம்பானி என்ன பண்ணாருன்னா, மும்பை இந்தியன்ஸ் மேனேஜ்மெண்ட் மூலியமாக ஹார்திக் பாண்டியா, ரோஹித் சர்மா கிடையில ஒரு விரிசலை கிரியேட் பண்ணார். சூரியகுமார் யாதவ், பூம்ராக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா அது பிடிக்காம இருந்தது. ஏன்னா அது எல்லாமே சோசியல் மீடியாவில் அவங்க போட்ட மெசேஜஸ்ல வந்து நம்ம பார்க்குறோம். எப்படி வந்து இப்படி ஒரு முடிவை வந்து எங்களே கேட்காம எடுக்கலாம் அப்படின்ற ஒரு மூடில் தான் மும்பை இந்தியன்ஸ் டீமுடைய ட்ரெஸ்ஸிங் ரூமே இருந்தது. அப்போ காசு இருக்கிற ஒரு முதலாளி அவர் ஒரு பிளான் பண்ணி ஹார்திக் பாண்டியா தான் வேணும்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா கிட்ட பெர்மிஷன் கூட கேட்காம கேப்டன்ஷிப்பை தூக்கி கொடுத்தாங்க. குஜராத்லேருந்து கூட்டிட்டு வந்தாங்க. இது எல்லாம் மும்பை இந்தியன்ஸ் டீம்ல ஒரு ரிஃப்ட்டை கிரியேட் பண்ணுச்சு. காசு இருக்கிற முதலாளி அப்படி பண்ணும்போது இந்த யூனிவர்ஸ், கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் கடவுள் என்ன பண்ணாரு பாருங்க. பிரிவினை மும்பை இந்தியன்ஸ் டீம்ல உருவாச்சு. அதே மும்பை இந்தியன்ஸ் டீமை இந்தியாக்காக ஜெயிக்க வச்சாருங்க. பூம்ரா கலக்கினார் பவுலிங்ல, ஹார்திக் பாண்டியாவை லாஸ்ட் ஓவர் போட வச்சாரு, சூரியகுமார் யாதவை கேட்ச் பிடிக்க வச்சாரு. இந்த ரோஹித் சர்மா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பெர்மிஷனே வாங்காம 50 ஓவரில் தோத்துட்டாப்ல, இவர் கேப்டனே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அந்த கேப்டனுக்கு கப்பை தூக்கி கொடுத்தாரு பாருங்க. காசு இருக்கிற நீ என்ன டிசைட் பண்றது, நான் டிசைட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினைய காசு இருக்கிற ஒரு மேனேஜ்மெண்ட் கிரியேட் பண்ணுச்சு. ஆனா சேர்த்து வச்சு கப்படிக்க வச்சது வந்து கடவுள். இல்லை உங்களுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இல்லைன்னா யூனிவர்ஸ். ரோஹித் சர்மா வந்து அப்படியே கத்திட்டு அப்படியே உருண்டு பரண்டு அழுதாருங்க இந்த மனுஷன். எனக்கு தெரிஞ்சு 2007 T20 world கப்லேருந்து இருக்காப்புல, ஏகப்பட்ட வேர்ல்ட் கப் வந்து ஆடி இருக்காரு. ஐயோயோ எனக்கு கப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு துடிச்சது தெரிஞ்சது. விராட் கோலி அழுதது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பிளேயரையும் அந்த உற்சாகப்படுத்தின விதம், ஹார்திக் பாண்டியா அழுதது, பூம்ரா வந்து எனக்கு தெரிஞ்சு இமோஷனலாகி அழுது நான் பார்த்ததே இல்லை. அவர் அழுது லைட்டாக, அப்புறம் அவங்க ஒய்ஃப் வந்தோடனே கட்டி பிடிச்சது, அப்புறம் சிராஜ் அழுதது, ராகுல் டிராவிட் எந்திரிச்சு குதிச்சாருங்க மனுஷன். இப்படி ராகுல் டிராவிட் குதிச்சு நான் பார்த்ததே இல்லை, அப்படி குதிச்சாரு. ஒரு வைப்பு வந்து வேற லெவலில் கிரியேட் ஆச்சுங்க. விராட் கோலி நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மேட்ச் முடிஞ்சோடனே, இந்த மேட்ச் வந்து நாங்கள் ஜெயிச்சோடனே ரிட்டையர் ஆனேன்னு இல்லை, ஒரு வேளை நம்ம லூஸ் பண்ணியிருந்தாலும் நான் ரிட்டையர் ஆயிருப்பேன். ஏன்னா யங் பிளேயர் நிறைய பேர் T20யில் வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு T20லேருந்து ரிட்டையர் ஆயிருக்காரு. அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அனௌன்ஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாக பேட்டு பால் படவே இல்லை. நான் ரொம்ப டல்லாக தான் இருந்தேன். ஆனால் கடவுள் எவ்வளோ நல்லவர் பாருங்க, என்னை கடைசி மேட்ச் வந்து அடிக்க வச்சிருக்காரு. ஸோ லாஸ்ட்டு மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா 59 பாலில் 76 ரன்னு. அதுலேயும் வந்து ஃபஸ்ட் ஓவர் வந்து 3 ஃபோர் அடிச்சுட்டு பயங்கரமாக இருந்தார். இந்த டோர்னமெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டைலில் ஆடலை. அதாவது Indian டீம் வந்து அக்ரெசிவ் மோடு தான் எடுக்கணும் அப்படிங்கும் போது அவர் வந்து ஒரு 10 பால் ஸ்லோவாக ஆடிட்டு தான் ஆடுவார். ஆனால் Indian டீம் இதுதான் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பால்லேருந்து அடிக்க ட்ரை பண்ணி நிறைய ஃபெயிலியர் ஆச்சு. ஆனால் லாஸ்ட் மேட்ச்சு 2 விக்கெட் போச்சு. அதனால் வந்து அவர் அவருடைய ரெகுலர் ஃபார்மெட்டில் விளையாடக்கூடிய வாய்ப்பை இந்த யூனிவர்ஸ் கொடுத்துச்சு. கொடுத்தது மட்டும் இல்லாமல் இவர் என்ன பண்ணார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து அடித்து ஜெயிக்கவும் செஞ்சார் மனுஷன். ஃபெயிலியர் ஆகி இருக்கும்போது கூட ரோஹித் சர்மா அடித்து 50லாம் அடிக்கும் போது ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக எந்திரிச்சு கைதட்டினார். சூரியகுமார் அடிச்சுட்டு உள்ளே வரும்போது இவர் ஃபெயிலியர் ஆயிருந்தாலும் அவர் தலையை இது பண்ணி அவர் ஒரு மோட்டிவேஷன் வந்து பண்ணார். ஹார்திக் பாண்டியா பேட்டு வேற வேணும்னு கேட்கும்போது ஓடி போய் இவர் மேலே இருந்து அங்கேருந்து காமிச்சார். அதெல்லாம் வந்து உள்ளே கவனித்து பார்த்துருந்தே தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு சீனியர் பிளேயர் இன்றைக்கி வந்து இவ்வளோ சாதிச்ச ஒரு பிளேயர் வந்து பண்ணணுன்ற அவசியமே கிடையாது மனுஷன். இது எல்லாமே வந்து பண்ணார். ஒரு டீம் பிளேயராக அந்த அக்ரெசிவ் மூடை வந்து எடுத்தார். அவர் வந்து சிஎஸ்கேக்கு எதிராக கத்தும் போது எல்லாரும் எதேதோ சொன்னாங்க, அவருடைய மூடே அதுதாங்க. ஸோ அவர் இப்போ இப்படி கத்தி கடைசியாக நான் T20யில் ரிட்டையர் ஆகிறேன்னு சொல்லிட்டு வீடியோ கால் யார்கிட்டயோ மனுஷன் பேசினார். யார்கிட்ட பேசினார் தெரில. அந்த வீடியோ காலில் அவர் கலங்கிட்டே வந்து உம்மாலாம் கொடுத்தாரு. எனக்கு தெரிஞ்ச அனுஷ்காட்ட பேசினார், யார்கிட்ட பேசினாரு தெரில. வீடியோ கால் யாரோ ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட பேசியிருக்காரு. அப்படி என் கண்ணை பாரு, அழுகாத, ஏன்னா T20 announcement பண்ணிட்டாரு, ரிட்டையர் ஆகிட்டேன், இனிமேல் அவர் ப்ளூ ஜெர்சியில் பார்க்க முடியாது T20யில். ஸோ அப்படிங்கும் போது அந்த இமோஷன் வந்து பயங்கரமாக இருந்ததுங்க. அப்படியே நைட்டு பேசிகிட்டு இருக்கேன் ஒரு 3 மணிக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹார்திக் பாண்டியா 6 மாதத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது மனுஷனுக்கு லைஃபே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து பூ பண்ணும். நான் உட்பட ஒரு சில கிரிட்டிசிசம்லாம் பண்ணியிருக்கேன். நான் நார்மலாக யாரையும் முடிஞ்சளவு பாசிட்டிவாக தான் பேசுவேன். எனக்கே வந்து நானும் மனுஷன் தானே, ஏதோ ஒரு ஆதங்கத்துலேயோ எதுலேயோ ஒரு சில இடங்களில் பேசியிருக்கேன் ஹார்திக் பாண்டியாவை. கஷ்டமாக தான் இருக்குது இப்போ நினச்சி பார்த்தா. அப்படி அதை தான் பாருங்கள், 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து அவர் உலகமே கிண்டல் பண்ணிட்டு இருந்தது. நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், என் கேமில் ஃபோக்கஸ் பண்ணுறேன், எப்படியாவது கம்பேக் ஆவேன், இதே இந்தியா என்னை கொண்டாடும் அப்படின்னு நினச்சி 17வது ஓவர் போட்டு கிளாஸ்ன விக்கெட் எடுத்தது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் ஓவரில் 16 ரன்னுங்கும் போது ஓவர் போட்டு அந்த லாஸ்ட் சைடில், ஏன்னா ஏற்கனவே மில்லர் நிறைய அவுட் ஆயிருக்காரு ஹார்திக் பாண்டியா கிட்டக்க. அதை வந்து சூப்பராக வந்து பிளான் பண்ணார். ஏன்னா 29 பால் 29 ரன்னுங்கும் போது ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மூடு தான் நம்ம எல்லாருக்குமே இருந்திருக்கும். ஆனால் அந்த காமன் கம்போஸ்டாக வந்து விளையாண்டாங்க அப்படின்றது வந்து செம்மையாக இருந்ததுங்க. அதில் ரோஹித் சர்மாவோட கேப்டன்ஷிப் வந்து இந்த டோர்னமெண்ட்லேயே இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து லாஸ்ட் ஓவர் கொடுத்தது, பூம்ரா ஓவர் கொடுத்தது எல்லாமே சொல்லுவோம். ஆனால் இவர் டீகாக் வந்து நல்லா ஆடிட்டு இருக்கும்போது ஹர்ஷதீப் சிங் பாலில் ஒரு பால் அடிப்பார், 4 அடிப்பார். 4 அடித்தோடனே ஃபைனலுக்கு பின்னாடி தள்ளி அடுத்த பால் அதே மாதிரி போட்டு ஒரு விக்கெட் எடுப்பார். அது செம்ம கேப்டன்சின்னு தோணுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஓவரால் வந்து எல்லாரையும் வந்து அவங்க ரோலை கிளாரிட்டியாக கொடுத்தது. உனக்கு இந்த ரோல் தான், அக்ஷர் படேலா உனக்கு இந்த ரோலு, ஜடேஜாவா உனக்கு இந்த ரோலு, தூபேவா நீ வந்து ஸ்பின்னில் அடித்தா போதும். இப்போ லாஸ்ட் மேட்ச் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹார்திக் பாண்டியா முன்னாடி இறக்கணும்னு சொன்னாங்க. ஒரு வேளை நேற்று நம்ம ஒரு வேளை ஃபெயிலியர் ஆயிருந்ததுன்னா ஹார்திக் பாண்டியா ஏன் முன்னாடி இறக்கல அப்படின்ற கேள்வி தான் வந்திருக்கும். தூபே ஏன் முன்னாடி இறக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த தூபே வந்து அந்த காற்று வந்து இந்த பக்கமும் அந்த பக்கம் அடிச்சிட்டு இருந்தது. அப்போ ரைட்டு லெஃப்ட் காம்பினேஷன் அங்கே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காகவே வந்து தூபே வந்து இறக்குனாங்க. அவரும் வந்து 168ன்னு நினைக்கிறேன் நேற்று ஸ்ட்ரைக் ரேட்டு. விராட் கோலியா அவர் ஓப்பனிங் தாங்க, அவர் அடிப்பாருங்க, நமக்காக ஃபைனலுக்காக சேவ் பண்ணி வச்சிருக்காருங்க, அடிப்பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தார். டக்குன்னு வந்து பந்த் ஓப்பனிங் இறக்கி விராட் கோலியை 3 இறக்கி அப்படிலாம் எதுவுமே யோசிக்கல. இதுதான் ரோல், இந்த சிஎஸ்கேல பண்ணுவாங்க, இதுதான் ரோலுன்னு கொடுத்துருவாங்க.
அந்த ரோலை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. வாட்சன் வந்து அடிக்கவே இல்லைனாலும் அவர் கொடுத்துட்டே இருப்பாங்க, ஃபைனலில் வந்து அடிச்சார். அதே மாதிரி விராட் கோலி பண்ணார். எனக்கு டக்குன்னு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, 2011 தோனி வந்து எந்த மேட்சுமே அடிக்க மாட்டார், ஃபைனல் அடிப்பார். அதே மாதிரி விராட் கோலி வந்து எந்த மேட்சுமே அடிக்காமல் ஃபைனல் அடிக்கும்போது செம்மையாக இருந்தது. அதுவும் அவருடைய லாஸ்ட் மேட்ச் அப்படின்னு சொல்லும் போது உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் அந்த மனுஷன் எனக்கு வந்து ஒரு செம்ம லாஸ்ட் மேட்ச் தான்யா, ஒரு மறக்க முடியாத லாஸ்ட் மேட்ச் தான்யா T20 அப்படின்னு வந்து தோண ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாமல் விராட் கோலிக்கு ஒரு வீடியோ மேக் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நாளைக்கு போட்டு விட்டுலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த டோர்னமெண்ட்டில் எனக்கு பார்க்கும்போது இந்த அக்சர் பட்டேல்லையுமே எனக்கு ரொம்ப சூப்பர்னு தோணுச்சுங்க. ஏன்னா ஜென்ரலாக நம்ம Indian கிரிக்கெட் டீமில் யார் வந்து கொஞ்சம் ஃபிட்டாக, பயங்கர ஃபிட்டாக, அதுக்கப்புறம் வந்து டேட்டூ போட்டுக்கிட்டு ரொம்ப ஸ்டைலிஷாக ஹேர்லாம் வித்தியாசமாக பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க ஆடுலேயும் வரணும் அப்படின்றதுக்காக அது பண்ணுவாங்க. அக்சர் பட்டேல் செம்ம டேலண்ட்டு. ஃபஸ்ட்லேருந்தே அவர் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரூம் பண்ணார். அவருடைய பேட்டிங்லேருந்து எல்லாத்தையும் க்ரூம் பண்ணார். இப்போ நேற்று மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆன அந்த ஒரு 47 4 6 என்னமோ அடித்தார். அது சூப்பராக இருந்தது. அவர் ரன் அவுட் ஆகலன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணியிருப்பார். ஸோ ஓவரால் அக்சர் பட்டேலும் இந்த டோர்னமெண்ட்டில் ஒரு செம்ம ஆல்ரவுண்டராக வந்து ஃபியூச்சரில் மின்ன போகிறாரு, மின்னிட்டு தான் இருக்கார் இப்பயும். பூம்ராவுடைய 4 ஓவர் எல்லா டீமும் என்ன பண்ணுவாங்கன்னா 16 ஓவர் தான் நம்ம ஆட போகிறோம், பூம்ரா ஓவர் 4 ஓவர் வந்து பார்த்து ஆடணும் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. அதுவும் லாஸ்ட் 2 ஓவர் அவர் போடுற ஓவரில் நம்மளே வந்து என்ன எழுதிக்கலாம்னா 14 ரன் அதிகபட்சம், 12 ரன்னு அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிடலாம். எந்த விக்கெட் எப்போ தேவையோ, கேப்டனுக்கு எப்போ விக்கெட் தேவையோ, அது பாகிஸ்தான் மேட்ச்சில் எடுத்துக்கோங்க, பாபர் அசாம் விக்கெட்டு, ரிஸ்வான் விக்கெட் எடுத்ததுலேருந்து இங்கே மார்க்கோ யான்சன் விக்கெட் எடுத்தது வரைக்கும் எல்லா மேட்ச்லையும் கேப்டனுக்கு எப்போ விக்கெட் தேவையோ அந்த டைமில், இல்லை கேப்டனுக்கு எப்போ வந்து ரன்னை கட்டுப்படுத்தணுமோ. இப்போ நேற்று மேட்ச் கூட நான் சொன்ன மாதிரி அந்த 16வது ஓவரில் 4 ரன் கொடுத்ததுனால தான் ப்ரெஷரை பூம்ரா கிரியேட் பண்ணதுனால தான் அடுத்த ஓவரில் ஹார்திக் பாண்டியா விக்கெட் எடுக்க முடிஞ்சுச்சு. அப்போ அந்த பூம்ரா அப்படின்ற ஒரு மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம சொப்பனமாக வழங்கினாருங்க. Hats off Bumrah. இப்போ சொல்ல வர்றது வந்து ராகுல் டிராவிட்டுங்க. 2007 இதே வெஸ்ட் இண்டீஸில் Indian டீம் தோற்று போவாங்க, பங்களாதேஷ்டையும் தோற்று போவாங்க, ஸ்ரீலங்காக்கிட்டையும் தோற்று போவாங்க, பெர்முடாஸ்கிட்ட மட்டும் தான் ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ வந்து ராகுல் டிராவிட் கண் கலங்கி அழுதுருப்பார் அந்த இடத்துல. அழுது அதுக்கப்புறம் ஒரு 17 வருஷம் உழைப்பு தேவைப்படுறங்க. 2024 அதே இடத்துல வெஸ்ட் இண்டீஸில் கப்படிச்சு ஒரு குதி குதிச்சாருங்க மனுஷன். அந்த குதிச்சதுக்கு காரணம் அதுதான், உள்ளுக்குள்ளே தேக்கி வச்சிருந்தாரு. இதே வெஸ்ட் இண்டீஸில் தானே என்னோட கெரியர் வந்து முடியும் போது என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு தோல்வியோடு நான் வெளியே போனேன். எல்லாரும் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, ரொம்ப மோசமாக நிறைய கிரிக்கெட் பிளேயரோட வீடுகளில் கல்ல விட்டு அடித்தாங்க. அந்த மனுஷனுடைய லாஸ்ட் மேட்ச், கோச்சா லாஸ்ட் மேட்ச். இப்போ அந்த மேட்ச்சில் அந்த யூனிவர்ஸ் என்ன பண்ணியிருக்குன்னா, நீ இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்க, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டை கொடுத்துருக்குந்தாங்க தோணுச்சு. ஏன்னா 2007 அந்த வேர்ல்ட் கப் தோக்கும் போது ஒரு தடவை இன்டர்வியூ எடுக்கும்போது என்ன சொல்லியிருப்பாருன்னா ராகுல் டிராவிட்டு, நான் நம்புகிறேன், I'm sure, நான் நம்புகிறேன், டுமாரோ மார்னிங் வந்து சன் வந்து வரும், மூவ் ஆன் பண்ணணும், இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்லாம் வந்து பேசியிருப்பாப்புல. ஏன்னா அந்த 50 ஓவர் வேர்ல்ட் கப்பில் தோக்கும் போதும் பாய்ஸ் எல்லாம் இப்படி பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன்னா இவங்களோட நான் பழகிருக்கேன், ரொம்ப இமோஷ்னலாக இருக்காங்க, அவங்கள தேத்தணும், மறுபடியும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசும்போது இப்போ T20 world கப்பை வின் பண்ணிட்டாருங்க மனுஷன். சூப்பர்ப்பா ராகுல் டிராவிட்னு அப்படின்னு வந்து தோணுச்சு. ஸோ ஓவராலாக நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, லைஃப்பில் 6 மாதத்துக்கு முன்னாடி ரோஹித் சர்மாலாம் வேஸ்ட்டு, கேப்டன்ஷிப்லாம் இனிமேல் அவ்வளோதான், அவர் Indian டீம் கேப்டன்லாம் வரமாட்டாருன்னு சொல்லிட்டு மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் என்ன பண்ணாங்கன்னா ஹார்திக் பாண்டியாவுக்கு தூக்கி கொடுத்தாங்க. அந்த ரோஹித் சர்மா 5 தடவை கப்படிச்ச ரோஹித் சர்மா, நீங்கள் வந்து கார்பரேட் கம்பெனிலேயோ இல்லை எதுலேயோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது என்னடா இப்படி இருக்குது லைஃபு, நம்ம இவ்வளோ பண்ணோமே, நம்மளை திடீர்னு இப்படி தூக்கி போட பார்க்குறாங்களே அப்படின்னு நினச்சிங்கன்னா ரோஹித் சர்மாவை நினச்சிக்கோங்க. அடுத்த 3 மாதத்தில் லைஃப் மாறிடுச்சு. இன்னைக்கு கப்படிச்ச கேப்டனுங்க, T20 world cup அடிச்ச கேப்டனு, 50 ஓவர் ஃபைனல் கூட்டிகிட்டு போன கேப்டனு, WTC final கூட்டிகிட்டு போன கேப்டனு, அதாவது அந்த டெஸ்ட்டு சாம்பியன்ஷிப்பு, அப்படி மாறிடுச்சு லைஃபு. ஹார்திக் பாண்டியா வந்து இந்த சோசியல் மீடியாவே வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தது, இந்தியாவில் இருக்க க்ரௌடெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தோம். நானும் ஒரு சில இடங்களில் கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்பேன், சாரி ஹார்திக் பாண்டியா, இப்போ அப்பாலஜி கேட்கணும்னு தோணுது. அந்த ஹார்திக் பாண்டியாவோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு மாறிடுச்சு. ராகுல் டிராவிட் எந்த வெஸ்ட் இண்டீஸில் வந்து அடி வாங்கினாரோ அதே வெஸ்ட் இண்டீஸில் இன்றைக்கி ஆனந்தமாக குதிக்கிறாரு. அக்சர் படேல் 50 ஓவர் மேட்ச்சில் வந்து விளையாடவே முடியாது, ஐயோ காயமாயிருச்சேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தார் 50 ஓவர் வேர்ல்டு கப்பில். இப்போ அதே அக்சர் படேலுக்கு வந்து 20 ஓவர் வேர்ல்டு கப் கிடச்சிருக்கு. அப்போ வாழ்க்கையின் அடுத்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அது செம்மையாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். எப்பயுமே இன்னொரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த மேட்ச் மூலியமாக இவங்களுடைய லைஃப் மூலியமாக நமக்கு தெரிகிறது, உடஞ்சி போய் உட்கார வேணாம், ஒர்க் பண்ணிக்கிட்டே இருங்க, அடுத்த வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். ஸோ நேற்று மேட்ச்சில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. விராட் கோலிக்கு ஒரு செம்ம வீடியோ போடணும்னு நினச்சிங்கனாலும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. மண்டே மார்னிங் போட்டுடலாம். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினோடையோ திருநம்பியோடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.